Pothi Manavai Siddhar 1200 வருட யானை வரவழைத்த பிள்ளையார் கோவிலில் வழிபட்ட மகான். பக்தர்கள் வெற்றிலையை இடித்து வைத்து வழிபடும் அதிசய அம்மன் கோவில். கனவில் திருச்செந்தூர் சென்று வந்தவர்களுக்கு கால்களில் கடற்கரை மணல் இருந்தது எப்படி? பிராணப்பிரதிஷ்டை செய்து 3 அம்மன் கோவில்களை உருவாக்கிய ஸ்ரீ போத்தி மணவை சித்தர். செத்தவர் தம்மை எழுப்பித் தருகின்ற சித்தர் பிறந்த Tamilnadu என சித்தர்களின் பெருமையை பெருமகிழ்ச்சியுடன் பாராட்டுகின்றார் பாரதியார். சித்தர்கள் மரண பயத்தை வென்றவர்கள் என்று கூறினால் அது மிகையாகாது. ஏனெனில் சித்தர்களால் எதையும் சாதிக்க முடியும். நீருக்குள் கடுந்தவம் புரிவது, நெருப்பினுள் அமர்ந்து தியானம் செய்வது, ஓர் உடலில் இருந்து இன்னொரு உடலுக்குள் கூடுவிட்டு கூடு பாய்வது, அந்தரத்தில் பறப்பது என இவர்களால் முடியாதது எதுவும் இல்லை என்ற அளவுக்கு சித்து விளையாட்டுகளில் கைதேர்ந்தவர்கள் சித்த பெருமான்கள். ஆன்மீகம் தழைக்கவும் மக்களின் ஆரோக்கியம் செழிக்கவும் முக்கிய பங்காற்றியவர்கள் சித்தர்கள். இவர்கள் தத்துவ நெறியிலும் மருத்துவத் துறையிலும் மிகுதியான பல நூல்களை இயற்றியுள்ளனர். இவர்கள் கடவுள் நிலை பெற்றவர்கள் என்பதால் கடவுளுக்குச் சமமாக போற்றி வணங்கப்பட்டனர். இவர்களை சமய மற்றும் சமுதாயத்தின் ஆன்மீக புரட்சியாளர்கள் என்றும் அறிவியலின் முன்னோடிகள் என்றும் கூறுவதுண்டு. அப்படிப்பட்ட உன்னதமான சித்தர்களின் வரிசையில் சுமார் 120 வருடத்திற்கு முன் தோன்றிய மகா சித்த புருஷர்தான் சத்குரு பரபிரம்மா ஸ்ரீ போத்தி மணவை சித்தர். ஆன்மீக பக்தர்களால் போத்திசாமி என்று மிகுந்த பக்தி கலந்த மரியாதையுடன் போற்றி வணங்கப்படும் போத்திசாமிகளின் இயற்பெயர் திரு வேலாயுதப் பெருமாள் என்பதாகும்.
அவருடைய பேர் எங்களுக்கு எப்படி தெரிய வந்தது அப்படின்னா, பிரஷ்னத்தில் இந்த டாக்குமெண்ட், இந்த லேண்டோடைய டாக்குமெண்ட்டில் என்ன போட்டிருக்குன்னா, குரு பூஜை நடத்த வேண்டி இந்த நிலம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்தது. அதன் மூலமாக பிரஷ்னம் பார்த்தப்போ இவங்க வந்து வேலாயுத பெருமாள், வேலாயுத சுவாமி.
நாகர்கோவிலில் இருந்து குளச்சல் செல்லும் வழியில் மணவாளக்குறிச்சி என்ற பேருந்து நிலையத்தில் இறங்கி ஆண்டார் விளைத்தெரு போகும் பாதையில் ஒரு கிறித்துவக் கோவிலின் முன்பக்கம் ஸ்ரீ போத்தி மணவை சித்தர் ஜீவசமாதி அமைந்துள்ளது.
நம்ம இப்போ இருக்கிறது வந்து மணவாளக்குறிச்சி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு கிராமம். இப்போ டவுன் அளவுக்குன்னு சொல்லலாம். ஆண்டாரவிளை தெருவில் நம்ம இருக்கிறோம். இங்கே வந்து மணவை siddhar, அதாவது போத்தின்னு நாங்கள் அழைக்கக்கூடிய ஒருத்தருடைய சமாதி. இது கிட்டத்தட்ட 120 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது.
கோயில் என்பது தெய்வத்தின் இருப்பிடம் மட்டுமல்ல. கோயில் என்பது விஞ்ஞானபூர்வமாகவும் மனிதனுக்கு உடல் ரீதியாகவும் மற்றும் மன ரீதியாகவும் இயற்கையான முறையில் பல பல நன்மைகள் கிடைப்பதற்காக அமைக்கப்பட்ட ஒரு சக்திமிக்க மருத்துவ மையம் என்றே சொல்லலாம். விஞ்ஞான முறைப்படி அமைக்கப்படும் அனைத்து கோயில்களும் பூமியின் காந்த அலைகள் அடர்த்தியாக பாயும் இடத்தில் அமைகின்றன. இந்த உயர் காந்த அலைகளானது அடர்ந்து இருக்கும் இடத்தின் மையப்பகுதியில் கர்ப்ப கிரகம் அமைக்கப்படுகிறது. அதனால்தான் கர்ப்ப கிரகத்தில் மூல விக்கிரகத்தின் அடியில் எந்திரங்களை பதித்தார்கள். ஏனெனில் பூமியின் காந்த அலைகளை செப்புத் தகடுகள் உள்வாங்கி சுற்றுப்புறத்துக்கு அதை பாய்ச்சுகிறது. கர்ப்ப கிரகத்தை பிரதட்சணமாக சுற்றும் பக்தர்களின் உடலில் தானாகவே இந்த காந்த சக்தியானது மென்மையாக பாய்கிறது. அடிக்கடி கோயிலுக்கு வந்து பிரதட்சணம் செய்யச் செய்ய இந்த காந்த சக்தியானது மனிதனின் உடலில் கணிசமாக பரவத் துவங்குகிறது. இதனால் உடலில் பாசிட்டிவ் எனர்ஜி உண்டாகிறது. இப்படிப்பட்ட உயரிய காந்த சக்தியானது பூரணமாக பக்தர்களை சென்று அடைவதற்காகவே மூலஸ்தானம் மூன்று பக்கமும் பெரிய ஜன்னல்கள் இல்லாமல் அடைக்கப்படுகிறது. இதனால் கர்ப்ப கிரகத்துக்கு வெளியில் நின்று தரிசிக்கும் பக்தர்களின் மேல் எந்திரத்தின் காந்த சக்தி முழுதாக பாய முடிகிறது. மூலஸ்தானத்தில் ஏற்றப்படும் விளக்குகள் அனைத்தும் உஷ்ண சக்தியையும் வெளிச்ச சக்தியையும் பாய்ச்சுகிறது. கோயிலில் ஒலிக்கும் மணிச்சத்தமும் பூஜை மந்திர சப்தங்களும் சவுண்ட் எனர்ஜியை தருகின்றன. இப்படித்தான் ஆலயங்களும் கோவில்களும் ஒரு மனிதனுக்கு உடல் மற்றும் மனதுக்கு தேவையான ஆரோக்கியமான வாழ்க்கையையும் நேர்மறையான சிந்தனைகளையும் வழங்கி மனித குலத்திற்கு மிகப்பெரிய பங்காற்றி வருகிறது. அந்த வகையில் சத்குரு பரபிரம்மா ஸ்ரீ போத்தி மணவைச்சித்தர் சாமிகள் மக்களின் நல்வாழ்வுக்காக தன்னை கரைத்துக் கொண்டு அம்மன் ஆலயங்களை உருவாக்கிய திருத்தொண்டின் பெருமையையும் மகிமையையும் உலகம் உள்ளவரை சாமிகளுக்கான மிகப்பெரிய புகழை பறைசாற்றிக் கொண்டேதான் இருக்கும்.
siddhargal பற்றி சொல்லணும்னா, இது நம்மளுடைய உடம்பு பிண்டம், இதுதான் நமக்கு தெரியும். அண்டம் அதாவது காஸ்மாஸ், பிரபஞ்சத்தை தனக்குள்ள உணர்ந்தவங்க siddhargal. இது யாரோ ஒருத்தவங்க அந்த பெருசாக உணர்ந்துட்டு நம்மள்ட்ட வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, இது என்னடா அவங்க ஏதோ பைத்தியக்காரத்தனமாக சொல்கிறாங்களே அப்படின்னு தோணும்.
அதனால தான் அவங்க என்ன பண்ணாங்க, கோயில்கள்னு ஒன்று இடைப்பட்ட கோயில்கள் கருவிகளாக உருவாக்குனாங்க. அதாவது அண்டம், இது பிண்டம், இடைப்பட்ட மீசோகாசம்னு சொல்லுவாங்க. இது மைக்ரோகாசம், அது மேக்ரோகாசம். இடைப்பட்ட ஒரு கருவி. ஒரு கோயில் உள்ள போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு பிரபஞ்சத்துக்குள்ள போயிட்டு வரக்கூடிய மாதிரியான ஒரு சூழ்நிலையை siddhargal உருவாக்குனாங்க. எதுக்காக அது பண்றாங்க அப்படின்னா, தங்களுக்குள்ள அவங்க உணர்ந்த அந்த பிரபஞ்சத்தை ஒவ்வொரு மனுஷரும் உணரணும் அப்படின்றதுக்காக தான் அதை உருவாக்குறாங்க. அதுக்குள்ள நவகிரகங்கள் இருக்கும். ஒரு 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 பிரைமரி தேவதை, அதாவது ஒரு நம்ம கடவுள்னு சொல்லக்கூடிய முதன்மை தேவதை இருக்கும். அதை சுற்றி பரிவார தேவதைகள் இருக்கும். இது எல்லாம் அவங்க எதுக்கு உருவாக்குறாங்கன்னா, நம்ம உள்ளே போயிட்டு வந்தோம்னா ஒரு பிரபஞ்சத்துக்குடைய டேஸ்ட் கிடைக்கும், ஒரு டச் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அதை உருவாக்குறாங்க. இந்த எக்ஸ்பிளனேஷன்லாம் எனக்கு தெரிய ஆரம்பிச்சப்புறம் தான் அவர் இங்கே என்ன பண்ணியிருக்கிறாருங்கிறது எனக்கு புரிய ஆரம்பிச்சுது.
சமாதி நிலைகள் பல வகைப்படும். அவை காயகல்ப சமாதி நிலை, ஒளி சமாதி நிலை, நிர்விகற்ப சமாதி நிலை, விகற்ப சமாதி நிலை, சஞ்சீவனி சமாதி நிலை என மேலும் பல உண்டு. இது பெரிய சமுத்திரத்தை சிறு பாத்திரத்தில் அடைப்பது போல சொல்லிக்கொண்டே போகலாம். சாதாரண மனிதனின் மரணத்திற்கும் சித்தர்களின் சமாதி நிலைக்கும் நிறைய வேறுபாடுகள் உள்ளன. சாதாரண மனித மரணத்தில் உடலின் கழிவுகளான மலம், சிறுநீர், விந்து, நாதம் போன்றவை வெளிப்பட்டு மரணம் சம்பவிக்கும். ஆனால் சித்தர்களின் சமாதி நிலையில் இவ்வகை கழிவுகள் வெளிவராமல் உயிர் சக்தியாகிய விந்துவானது உச்சந்தலையில் அடங்கி ஒடுங்கிவிடும். சத்குரு பரபிரம்மா ஸ்ரீ போத்தி மணவை சித்தர் இருப்பது நிர்விகல்ப சமாதியாகும். நிர்விகல்ப சமாதி என்பது ஒரு சமாதி நிலை. அது ஓர் உணர்வு நிலை. எண்ணங்கள் ஒவ்வொன்றாக வரும் என்ற அர்த்தத்தில் மனம் இல்லாமல் போகும் ஒரு நிலை. ஆனால் ஆக்ரோஷமான மனம் கடந்து சென்று ஒருவர் சச்சிதானந்த நிலையை அடைவார். அதாவது ஒருவர் உண்மையை உணர்ந்து பேரின்பத்தை அனுபவிக்கும் உணர்வு நிலை. பொதுவாக மனம் சுறுசுறுப்பாக இருப்பதால் மக்கள் நிர்விகல்ப சமாதி நிலையை அடைவதில்லை. குரங்கைப் போல் தாவிக்கொண்டே இருக்கும் மனதை அடக்கி அதை ஓர் அமைதியான துறவியாக மாற்றுவது மிகவும் கடினம். நிர்விகல்ப சமாதியை அடைய முடிந்தவர்கள் ஓர் எஜமானர்களாக ஆகின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள் மனதை அசைக்க முடியாத அளவுக்கு ஒருநிலைப்படுத்துவதில் மிகவும் தேர்ச்சி பெற்றவர்கள். மனிதர்கள் வழிபட ஓர் ஆலயத்தை உருவாக்கும் அளவுக்கு சக்தி படைத்தவர்களாக ஆகின்றார்கள். மேலும் அவர்கள் தெய்வீக அமைதியையும் பேரின்பத்தையும் அனுபவிக்கின்றார்கள். நிர்விகல்ப சமாதி நிலையை அடைந்த சத்குரு பரபிரம்மா ஸ்ரீ போத்தி மணவை சித்தர் சாமிகளும் அண்ட பிரபஞ்சம் முடியும் வரையும் அந்த தெய்வீகத்தின் அமைதியையும் பேரின்பத்தையும் அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள் என்பதே மாற்றங்களாலும் மாற்ற முடியாத, மறுக்க முடியாத சத்தியம் கலந்த உண்மையாகும்.
சமாதிகளில் பல வகைகள் இருக்கு. நிர்விகல்ப சமாதி, கைவல்ய சமாதி, மகா சமாதி. இதில் நிர்விகல்ப சமாதி அப்படிங்கிறது எந்த ஒரு ஆட்ரிபியூட், அதாவது எந்த குணங்களும் இல்லாமல் இருக்கிற ஒரு சமாதி நிலை. சமாதி அப்படின்ற வார்த்தைக்கு சம புத்தி. நம்மளுடைய புத்தி அப்பப்போ மேலே கீழே போகும். சித்தர்கள்லாம் நம்மளுடைய புத்தியை குரங்குக்கு ஒப்பிடுவாங்க. எதுக்குன்னா ஒரு இடத்துல சும்மா இருக்காது, கூச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு நிலைப்படுத்தி ஒரு நிலை ஆனது அவங்க சித்தி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல கைவல்ய சித்தி அப்படின்னா எந்த ஒரு குணமும் இல்லாத ஒரு நிலைக்கு தங்களை கொண்டு போறது. அவர் இருக்கிறது நிர்விகல்ப சமாதி, அங்க உட்கார்ந்துருக்கிறது.
சத்குரு பரபிரம்மா ஸ்ரீ போத்தி மணவை சித்தர் சாமிகள் அவர் வாழ்ந்த காலத்தில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியாகிய திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அதிதீவிரமான பக்தராக இருந்துள்ளார். ஸ்ரீ போத்தி சாமிகள் முருகப்பெருமானின் தீவிர பக்தர் என்பதற்குச் சான்றாக ஸ்ரீ போத்தி சாமிகள் மனமுருகி முருகப்பெருமானை குறித்து எழுதிய பாடல்கள் பள்ளியாடியிலிருந்து கிடைத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். சத்குரு பரபிரம்மா ஸ்ரீ போத்தி மணவை சித்தர் தனது சித்து விளையாட்டுகள் மூலமும் மக்களுக்கு தன்னாலான தொண்டினை ஆற்றியுள்ளார் என்று கூறலாம். வெகு தூரம் இருக்கும் புனித ஆலயங்களுக்குச் செல்ல விரும்பும் பக்தர்களை படுத்து உறங்கும்படி கூறுவாராம் சாமிகள். சித்தர் மகான் சொன்னபடி படுத்து உறங்கி எழுந்திருக்கும் அம்மக்களுக்கு அவர்கள் விரும்பிய குறிப்பிட்ட ஆலயத்திற்குச் சென்று வந்த உணர்வு மட்டுமின்றி அந்த திருத்தலத்தின் திருமண்ணானது அவர்களது பாதத்தில் ஒட்டியிருக்குமாம். சத்குரு பரபிரம்மா ஸ்ரீ போத்தி மணவை சித்தர் சாமிகளுக்கு அடிக்கடி வெற்றிலை போடும் பழக்கம் இருந்துள்ளது. அதனால் ஸ்ரீ போத்தி சித்தர் சாமிகளுக்கு பிடித்தமான அந்த வெற்றிலை பாக்கை இடித்து வைத்து படைக்கும் வழக்கத்தை இன்றளவும் சாமிகளின் ஆலயத்தில் கடைபிடித்து வருவதை பெருமையோடு குறிப்பிட்டுக் கூறுகின்றனர்.
எங்களுக்கு எப்பயுமே சொல்லுவாங்க, திருச்செந்தூர் தான் வந்து முருகப்பெருமான் தான் கடவுள் அப்படின்னு. அவருக்குமே அவரை தான் வழிபட்டதாகவும் அவர் எழுதின பாடல்கள் எங்களுக்கு பள்ளியாடியிலேருந்தும் கிடைச்சிது. அதுல தான் தெரிய வந்தது அவர் வந்து ஒரு முருக பக்தர், சுப்பிரமணிய பக்தராக இருந்திருக்கிறாரு. பலவிதமான மிரக்கல்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறார். எப்படின்னா, இங்கே இருக்கிறவங்க வந்து ஆசைப்படுவாங்களாம், நாங்கள் திருச்செந்தூர் போகணும் அப்படின்ட்டு. அவங்க நைட்டு தூங்குங்க அப்படின்னு சொல்லி தூங்க வைப்பாராம். காலைல அவங்க எந்திரிக்கும் போது கனவுல என்னமோ அவங்க திருச்செந்தூர் போயிட்டு வந்த மாதிரி அவங்க உணர்வு இருக்கும். ஆனால் காலெலாம் பார்த்தா மணல் இருக்குமா. என்னன்னு பார்த்தா உண்மையிலேயே அவங்கள வந்து திருச்செந்தூர் அழைச்சி போய் கொண்டு வந்ததா சொல்லுவாங்க. அவர் வந்து எப்பயும் ஒரு வெத்தலை போட்டு சவைச்சிட்டு இருப்பாராம். அதுக்காக இப்போ நாங்கள் வந்து நாங்கள் பூஜை பண்ணும்போதும் வெத்தலையை இடித்து வைக்கக்கூடிய ஒரு சம்பிரதாயம் இங்கே ஃபாலோ பண்ணுறோம்.
விநாயகப் பெருமானை முழுமுதற் கடவுளாக மக்கள் வழிபடுகின்றனர். அவர்கள் துவங்கும் காரியங்கள் வெற்றி அடையவும், தடைகள் ஏதும் இன்றி இலகுவாக அனைத்து நிகழ்வுகளும் நடந்தேறவும், துன்பங்கள் அனைத்தும் விலகவும், ஞானம் பெருகவும் விநாயகரை முதல் கடவுளாக வழிபடுகின்றனர். பூஜை, சுபகாரியங்கள், யாகங்கள் என எந்த சுப நிகழ்வாக இருந்தாலும் முதல் வழிபாடு விநாயகருக்குத்தான் என்பது உறுதி.
மக்கள் மட்டுமின்றி siddhar பெருமக்கள் அனைவரும் அவர்கள் தங்களுடைய சாதனாவுக்குள் செல்லும் முன் முதலில் விநாயகப் பெருமானை வணங்கினர் என்கிறது வரலாறு. அந்த வகையில் சத்குரு பரபிரம்மா ஸ்ரீ போத்தி மணவை siddhar சாமிகள் 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த யானை வரவழைத்த பிள்ளையாரை முதலில் வணங்கி சங்கல்பம் செய்துவிட்டுத்தான் அவருடைய சாதனாவுக்குள் அடியெடுத்து வைத்ததாக கூறுகின்றனர். சத்குரு பரபிரம்மா ஸ்ரீ போத்தி மணவை siddhar சாமிகள் வணங்கிய 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த யானை வரவழைத்த பிள்ளையாரைப் பற்றிய வரலாறு ஆங்கிலேயர்கள் காலத்து கெசட்டில் எழுதியிருப்பதாக பார்த்தவர்கள் கூறுகின்றனர். சத்குரு பரபிரம்மா ஸ்ரீ போத்தி மணவை siddhar சாமிகள் ஓர் அம்மன் ஆலயத்தை மட்டும் உருவாக்கவில்லை. முக்கோண வடிவில் உக்கிரமான 3 அம்மன் கோவில்களை ஸ்ரீ போத்தி siddhar சாமிகள் உருவாக்கியிருக்கின்றார். அதாவது ஆண்டார்விளை ஸ்ரீ முத்தாரம்மன் கோவில், கிணத்தங்கரை ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோவில் மற்றும் உருவமுள்ள ஸ்ரீ உஜ்ஜயினி மகாகாளி கோவில் என்று 3 அம்மன் ஆலயங்களை மக்களின் நலனுக்காக தன்னை அர்ப்பணித்து உருவாக்கிய அதிசக்தி வாய்ந்த அற்புத மகான்தான் சத்குரு பரபிரம்மா ஸ்ரீ போத்தி மணவை siddhar சாமிகள்.
அவர் வந்து இந்த கோயிலை மட்டும் உருவாக்கல, ஒரு பிரதிஷ்டைப்பட்ட செய்யப்பட்ட ஒரு கிராமமாவே இதை பண்ணியிருக்கிறார். எப்படின்னா, நீங்க உள்ள வரும்போது 1200 வருஷத்துக்கு மேல பழமையான ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. இந்த கோயில் எப்படி எங்களுக்கு தெரிய வந்ததுன்னா, பிரிட்டிஷ் கெசட்லயே அதை போட்டிருக்காங்க. 1200க்கும் மேற்பட்ட பழமையான கோயில் அப்படின்னு சொல்லி அது இருக்குது. அது பேர் யானை வரவழைத்த பிள்ளையார். எப்பயுமே ஒரு siddhar வந்து அவருடைய சாதனாக்கு உள்ள போகும்போது விநாயகரை வணங்குவாங்க. அது ஔவையாரா இருக்கட்டும், போகரா இருக்கட்டும், எந்த ஒரு சித்தரா இருக்கட்டும். எதுக்கு விநாயகர்னா, விநாயகர் தான் மூலாதாரத்துக்கான கடவுள், அதிபதி விக்னேஸ்வரர். எந்த ஒரு குறைகளும் தடைகளும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத முதல்ல பண்ணிட்டு தான், சங்கல்பம் பண்ணிட்டு தான் அவங்களுடைய சாதனாக்கும் சமாதிக்கும் போவாங்க. அதனால அவர் அங்கேருந்து ஆரம்பிக்கிறார் முதல்ல. அதுக்கப்புறம் அதுக்கு ஃப்ரண்ட்லேயே இருக்கிறது பார்த்தீங்கன்னா உஜ்ஜயினி மாகாளி. உஜ்ஜயினி மாகாளிக்கு உருவம் இருக்குது. அவங்க வந்து வடக்க பார்த்து இருக்கிறாங்க. இது வந்து ஆண்டார் விலையில இருக்க முத்தாரம்மன் கோயில். இதே மாதிரி அந்த பக்கம் கிணத்தங்கரை காளியம்மன் கோயில், காளி கோயில், கிணத்தங்கரை பத்ரகாளியம்மன் கோயில். இந்த மூணும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோண வடிவில். இங்கேயும் ஒரு கிணறு இருந்தது ஒரு காலத்துல. அந்த இதுல இப்பயுமே ஒரு கிணறு இருக்குது. இது எதுக்குன்னா, வடக்கு பார்த்த காளி, உஜ்ஜயின் காளி வந்து ஒரு உக்ர ரூபம். எங்கேயுமே இப்போ மண்டைக்காடு அருகில் இருக்கிற மண்டைக்காடு போனீங்கன்னா அது வந்து வடக்க பார்த்தது, அதுவும் ஒரு உக்ரமான ஒரு நிலை. ஆதிசங்கரர் வந்து அதை சாந்தப்படுத்தினார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ வடக்கு பார்த்து இருக்கும்போது எப்பயுமே ரெண்டு பேலன்சிங் இருக்கணும். அதுக்குதான் இங்கே வந்து ரெண்டு கிணறுகள் வைக்கப்பட்டிருந்தது.
போகிற போக்கில் அது ஆட்டோமேட்டிக்காக அப்படி ஒரு சாந்த நிலை வந்ததுனால கிணறு மெயின்டைன் பண்ணுறதும் கஷ்டமாக இருந்தனால இங்கே வந்து மூடப்பட்டிருக்கு. பட் அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அது இன்னுமே இருக்கு. இந்த முக்கோண வடிவை எதுக்கு உருவாக்குறாங்கன்னா, அதை சுற்றி வாழ்கிற எல்லாருமே அதை பயன்படுவாங்க. நீங்கள் வந்து கோயிலுக்கு வந்து கும்பிடணும்னு அவசியம் இல்லை. ஒரு க்ஷேத்திரம், ஒரு கோயில் இருக்குன்னா அது அருகாமையில் நீங்கள் வாழ்ந்தாலே உங்களுக்கு அதுக்கான பயன் பெற முடியும் அப்படிங்கிறதுனால தான் siddhargal இதை உருவாக்குறாங்க.
சத்குரு பரபிரம்மா ஸ்ரீ போத்தி மணவை சித்தர் சாமிகளின் வாழ்க்கை வரலாறு என்பது அற்புதங்கள் நிறைந்தது மட்டுமல்ல, பல ஆச்சரியங்களும் உள்ளடக்கியது என்பதை உணர்ந்திருப்பீர்கள். வாழிய சத்குரு பரபிரம்மா ஸ்ரீ போத்தி மணவை சித்தர் சாமிகளின் புகழ் வளர்க. சத்குரு பரபிரம்மா ஸ்ரீ போத்தி மணவை சித்தர் சாமிகளின் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.